வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக கோமாரி நோய் தடுப்பு ஊசி ஐந்தாவது சுற்று முகாம் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் IAS தலைமையில் நடைபெற்றது. இதில் நுங்கம்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடைகளுக்கு கோமாரி நோயிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டது. அதேபோன்று சிறந்த முறையில் கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். கால்நடைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அதற்கு நோய் அறிகுறி வந்தால் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்று கால்நடை துறையினர் விளக்கமாக கிராம மக்களுக்கு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மருந்து பொருட்கள் மற்றும் கால்நடைகளுக்கு தேவையான பொருட்களை மருத்துவர்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராம மக்கள், மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காக்களூர் ஆவின் தொழிற்சாலை பொது மேலாளர் ராஜேஷ், உதவி பொது மேலாளர் பானுமதி மற்றும் கால்நடை மண்டல இணை இயக்குநர் பாலகிருஷ்ணன், உதவி இணை இயக்குநர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.